Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாறை மீன் தான் பொரிக்க போகிறோம். ஆனால் வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு மசாலா, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஆட் பண்ணாமல் வந்து நம்ம வந்து போட்டுட்டு ஊற வைக்கணும்னு கூட இல்லை, நம்ம வந்து உடனே கூட பொரிச்சா கூட இதே மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் அந்த மீனும் வந்து சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து அதுக்கு வந்து ஒரு பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். பாறை மீனில் தலை எல்லாமே வந்து சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீனில் பார்த்திங்கன்னா வயிற்றுல வந்து முட்டை இருக்குது. இப்போ எல்லாமே நான் க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டு விடுங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். எண்ணெய் வந்து எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிடலாம். நல்லா எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலை போட்டு பொரிக்கும் போது நல்லா மணமாக இருக்கும், அதனால தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வந்து எண்ணெயை வந்து அடுப்பில் வந்து ஊற்றி போட்டிருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே எடுத்து மொத்தமாக போட்டுடலாம். இந்த மீனில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு கூட அந்த ரத்தம் வந்து லைட்டாக வந்து அதுலேருந்து வரும். நார்மலாகவே இந்த மீனில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறி வச்சாலுமே கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து அதிலேருந்து வரும். அந்த அதனால தான் அந்த மீனும் கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே நம்ம எல்லாம் திருப்பி போட்டுக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா தலை மட்டும் வேக வைக்கும்போது நம்ம வந்து திருப்பியும் போட்டுட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த உள் சைடு எல்லாமே நல்லா வந்து வெந்து வரும். இப்போ வந்து மீனை வந்து எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். எப்போவுமே மீன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு உடனே கட் பண்ணி நம்ம வந்து பொரித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து உள்ளி மட்டும் ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அந்த மீனும் வந்து சூடாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.